வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய நியமனத்திற்கு என்னதான் ஆச்சு, ஏன் இன்னும் முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டு வெளியிடலை, இதை பற்றி நம்ம பார்க்கலாம். மேலும் TET தேர்வு வருகின்ற நவம்பர் 15 மற்றும் 16 தேதிகளில் நடக்க இருக்கு, என்னன்றதை பற்றி நாம் பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை விரைவில் நல்ல செய்தி வர இருக்கு, ஏனென்றதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவு மற்றும் இறுதியான விடைக்குறிப்பு விரைவில் நமக்கு பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ முதுகலை பட்டதாரியில் கிட்டத்தட்ட நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆசிரியர் பெருமக்கள் வெயிட்டிங்கில் இருக்காங்க. எப்போ எனக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டரை கொடுப்பீங்க, என் கையில் எப்போ இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரை கொடுப்பீங்க அப்படின்ட்டு நிறைய ஆசிரியர் பெருமக்கள் வந்து வெயிட்டிங் லிஸ்ட் இருக்காங்க. தேர்வு முடிவு குறித்து இறுதி தேதிகள் விரைவில் நமக்கு பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ எப்பொழுது இந்த தகவல் வெளியாகும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டுட்டு தாங்க இருக்கீங்க. அதிகபட்சம் நவம்பர் 10ஆம் தேதியிலேருந்து ஒரு 12ஆம் தேதிக்குள்ளார முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டு நமக்கு கிடைத்து விடும் அப்படின்ற நம்பிக்கையோடு நாம் இருக்கலாம். அடுத்து TET தேர்வு வந்து தமிழகத்தில் தொடங்கியாச்சுங்க. தமிழகத்தில் வருகின்ற 15 மற்றும் 16 தினங்களில் TET தேர்வுக்குண்டான ஹால் டிக்கெட் எல்லாமே பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட 4.5 லட்சம் ஆசிரியர் பெருமக்கள் வந்து TET தேர்வை எதிர்கொள்கிறாங்க இந்த டைம். ஸோ அனைத்து ஆசிரியர் பெருமக்களுமே தேர்ச்சி அடையணும் அப்படின்றது நம்மளுடைய ஒரே ஒரு குறிக்கோள் தான். ஸோ இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க, நல்ல ஒரு வாய்ப்பு. தேர்வுகள் கண்டிப்பாக இந்த டைம் கடுமையாகத்தான் இருக்கும். எவ்வளவு கடுமையாக இருந்தாலும் தேர்வில் வெற்றி பெறுவது உங்களுடைய திறமை. ஆசிரியர்களை தயவு செய்து எப்படியாவது இந்த வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெறக்கூடிய அந்த வழங்கக்கூடிய சர்டிஃபிகேட்டை, TET தேர்வு சர்டிஃபிகேட்டை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வேலையை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். 2013 TET இல் பாஸ் பண்ணக்கூடான போஸ்டிங்கை தேர்தல் வாக்குறுதியுடைய இறுதி கட்டத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இதை நிறைவேற்ற போகிறாங்க. 2013 TET pass பண்ண போஸ்டிங்ஸ் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்குங்க. ஸோ விரைவில் போஸ்டிங் உங்களுக்கு கிடைக்கும், மகிழ்ச்சி செய்திகளும் கிடைக்கும். அடுத்து இந்த முதுகலை பட்டதாரியில் இன்னொரு விஷயம் வந்துருக்கு. ஸோ முதுகலை பட்டதாரியில் சிவி லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1:1.125 ரேஷியோவில் சிவி லிஸ்ட்டுக்கு உங்களை அழைக்க போகிறாங்க. அதில் வெறும் 75 மதிப்பெண்கள் இருந்தால் கூட உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்குங்க. அதே போல் முதுகலை பட்டதாரியில் ஸ்டார் கேள்விகளுக்கும் மதிப்பெண்கள் வழங்குறாங்க. தமிழகத்தில் தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களில் புதிதாக 13 தொடக்கப் பள்ளிகள் தொடங்க அனுமதி பள்ளிக்கல்வித்துறை இந்த அனுமதியை கொடுத்துருக்காங்க. தமிழகத்தில் 13 தொடக்கப் பள்ளிகள் தொடங்கவும் 4 தொடக்க பள்ளிகளை தரம் உயர்த்தவும் பள்ளிக்கல்வித்துறை அனுமதி. இது குறித்து பள்ளிக்கல்வித்துறை செயலர் சந்திரமோகன் வெளியிட்ட அரசாணையில் தொலைதூர கிராமங்கள், மலைப்பகுதிகள், புதிய குடியேற்ற பகுதிகளில் 13 தொடக்கப் பள்ளிகள் தொடங்கப்படும், ஏற்கனவே உள்ள 4 தொடக்கப் பள்ளிகளின் தரம் உயர்த்தப்படும் என சட்டப்பேரவையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்தார். இதற்கான கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி ஆசிரியர் பணியிடங்களை அனுமதிக்க வேண்டும்.
ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து நம்மளுடைய ஆசிரியர் பணியிடங்கள் நிச்சயமாக அதிகரிக்க ஒரு வழிவகை தாங்க. விரைவில் ஆசிரியர் பணியிடங்கள் புதிதாக PGTRB vacancies உயர்த்தப்படும் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்தீர்கள். மீண்டும் ஒரு நாள் உடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.